தெளிவாக சொல்லியிருக்கார் மக்களே, அறுபது நாட்கள் வரைக்கும் நான் சிறையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த செக்ஷனுக்கான கிராவிட்டி அந்தளவுக்கு இருக்குது. ஸோ ஜூலை ஃபைவ் அவர் வந்து போய் சரண்டர் ஆகிறாரு. செப்டம்பர் ஃபைவ் வரைக்கும் அந்த டைம் இருக்கிறது. இப்போது எப்போ அப்ளை பண்ணுறாங்கன்ற விஷயத்துக்கு வர மக்களே, இன்றைக்கி தேதி. ஸோ உங்கள் எம்டி சரண்டர் ஆகி இன்னையோட நாற்பது நாட்கள் ஆகின்றன. ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்குள்ளே அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியானது அவங்க சொல்லியிருக்க மக்களே. ஆனால் இப்பொழுது சீனியர் கவுன்சிலர் அட்வைஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ் கிராவிட்டி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கிராவிட்டி முடிஞ்சதற்கு பிறகு பெயில் அப்ளை பண்ணும் பொழுது அந்த ஒரு பெயில் பெட்டிஷனுக்கான வேல்யூ அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய அட்வைஸினால் உங்களுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே, அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்றது நாற்பத்தோரு நாள் வருகிறது. ஸோ அநேகமாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது அவர் சரண்டர் ஆகி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னால் ஆகஸ்ட் இருபதற்கு மேல் இந்த பெயில் ஃபைலிங் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதான் அவங்களுடைய ப்ராசஸ். ஸோ ஃபைலிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹியரிங் வரும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு தனித்தனி வீடியோக்கள் ஃபைலிங் ஆகிறப்பையும் வீடியோ நான் போடுறேன், ஹியரிங் வரும்பொழுது வீடியோ நான் போடுற மக்களே. ஸோ அடுத்த பெயில் அப்ளை பண்ணால் உங்கள் எம்டிக்கு பெயில் ரிஜெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல கவுன்சிலர்ஸ் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போது உங்கள் அவசரத்துக்கு லீகல் இருக்க முடியாது மக்களே. லீகலுடைய ப்ராசஸுக்கு தான் நாம் வந்து கூட சேர்ந்து பயணம் பண்ண முடியும். ஸோ லீகலுக்குன்னு ஒரு சில ஸ்லோ ப்ராசஸ் இருக்கின்றன. ஸோ உங்கள் அவசரத்துக்குன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் நடத்தவும் முடியாது. லீகல் அப்படி நம்ம கூட சேர்ந்து வராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அவருடைய சரண்டர் ஆகி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு மேலே பெயில் அப்ளை பண்ணால் பெயில் டிஸ்மிஸ் ஆகவோ டிஸ்போஸ் ஆகவோ வாய்ப்பு இல்லை, அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது சீனியர் கவுன்சில் கொடுக்கக்கூடிய அட்வைசஸ். ஸோ அதன்படி ஆகஸ்ட் இருபதற்கு மேல் அவருக்கான பெயில் பெட்டிஷன் ஃபைலிங் ஆவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மாத கடைசிக்குள்ளே உங்கள் எம்டி பெயிலில் வெளி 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 வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகம்ன்றதை எதிர்பார்க்கலாம் மக்களே. இதுதான் பெயிலுக்கான இப்போதைக்கு நிலவரம். ஸோ யாரும் ப பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். செந்தில் பாலாஜி வழக்குன்றது வேறு, உங்கள் எம்டி மேலே இருக்க வழக்குன்றது வேறு. ஸோ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, உங்கள் எம்டி போய் சரண்டர் ஆகிறாரு. எல்லாத்துக்கும் மேலே சுப்ரீம் கோர்ட் வழிமுறைகள் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பெயில் is a rule அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிஎம்எல்ஏ ஆக்ட்லேயும் உப்பா வழக்குலையுமே பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்கள் எம்டி மேலே போட்டிருக்க வழக்கெல்லாம் ஜுஜூபி ஒன்றுமே கிடையாது. ஸோ பெயில் கொடுத்தே ஆக வேண்டும். உங்களுக்கு இஓடபிள்யூக்கும் ஒரு டைம் கொடுக்குறோம் அவங்க விசாரணைக்காக. ஏனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுக்கு சில்லற கோடிக்கு இன்வால்வ்டு ப்ராஜெக்டுக்கான கம்பெனி இது. ஸோ அந்த கம்பெனி அவங்க ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறதுக்கும் அவர்கள் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கொடுத்தாகணும். அந்த டைம் அப்படிங்கிறது அறுபது நாள் வரைக்கும் கிராவிட்டி இருக்கிறது. ஸோ இன்னையோட நாற்பது நாள் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஃபார்ட்டியத் டே அவர் அவர் வந்து சரண்டர் ஆகி, ஸோ நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல், அது ஆகஸ்ட் இருபதுக்கு மேல் அவர்கள் கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் அப்ளை பண்ணப்படும், ஃபைலிங் ஆகும், ஹியரிங் வரும், கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறவங்களுக்கு. சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது இந்தியாவுடைய உங்களுக்கு பொருளாதாரத்தையே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய மேஜர் அஃபென்ஸாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது டோட்டலாக பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே வர்றதுனால பிஎம்எல்ஏ ஆக்டில் வரக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தனி பவர்கள் உண்டு. அவங்க ஒருத்தவங்களை போய் அரெஸ்ட் பண்ணுறத எந் ஏன் உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன், என்ன சார்ஜஸில் அரெஸ்ட் பண்ணுறேன்னு கூட சொல்ல தேவையில்லை. அந்த அளவுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர் இருக்குது. அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்லேயே சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, நீங்கள் பெயிலை கொடுங்க, ஏன் பெயில் தரமாட்டேங்கிறீங்க, பெயில் கொடுக்கறது அவங்களுடைய ரூல் அப்படிங்கிறாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டது பிஎம்எல்ஏ ஆக்டில், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டோட்டலாக வேறு ஏஜென்சி அது. இது வந்து இஓடபிள்யூ, எக்கனாமிக் அஃபென்சஸ் விங். இன்னொரு விஷயம், உங்களுக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் அப்படிங்கிறது பணத்தை இழந்தவர்கள் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் அடிப்படையிலையும் ஹைகோர்ட்டில் போட்ட பெட்டிஷன் அடிப்படையிலையும் போடப்பட்ட ஒரு வழக்கு. உங்கள் க கம்பெனி மீது போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஃப்ராடு பைய கொடுத்த கம்ப்ளைண்டின் படி இது என்னதான் விசாரித்து பார்க்கலாம் அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் சாரி இஓடபிள்யூ அவங்க இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டரு தானாக அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி இவன் கொடுத்த அந்த அப்படியே அந்த டிராஃப்டை இவர் பேரில் மாற்றி எழுதி போடப்பட்ட ஒரு வழக்கு. my V three ads மேலே எந்த ஒரு நபர்களோ தனிப்பட்ட முறையில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு பணம் வரல ஆனால் அவன் மேலே விசாரிங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட வழக்கு இது கிடையாது. மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க வேறுபாடுகளை. இது ஒரு சப் இன்ஸ்பெக்டரு அவர் சுவோமோட்டோவாக அந்த கம்ப்ளைண்ட் எழுதி எடுத்திருக்கிற மாதிரி அவர் இது போட்டிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஃப்ராடு பையன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அப்படி டிராஃப்ட் பண்ணி போட்டிருக்காரு. ஏன்னா அந்த ஃப்ராடு பையன் பேரை போட முடியாது. ஏன்னா அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிறவனுக்கும் இந்த கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த ஃப்ராடை கொண்டு வந்து போட்டால் இந்த இந்த கேஸுக்கு அந்த இந்த பெட்டிஷனே கம்ப்ளைண்ட்டே நிற்காது அப்படிங்கிறதுனால அந்த சப் இன்ஸ்பெக்டரே போட்டிருக்காரு அந்த கம்ப்ளைண்ட். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு கம்பெனியை பற்றி விசாரிப்பதற்கு அவங்களுக்கு வந்து இதில் அதிகாரம் இருக்கின்றதை அவங்க விசாரிக்கிறதுக்காக அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதில் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் எடுக்கப்பட்ட வழக்கு இது கிடையாது மக்களே. இது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போட்ட கம்ப்ளைண்ட் எடுத்து எடுத்து விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கு. Second point. Third point, உங்கள் எம்டியை போய் யாரும் அரெஸ்ட் பண்ணல. உங்கள் எம்டி போய் சரண்டர் ஆகியிருக்காரு, என் கம்பெனியை பற்றி விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு அவரே போய் சரண்டர் ஆகியிருக்காரு விசாரிப்பதற்காக.